பிஎன்சி டைம்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் ஸ்டாலினா இல்ல வசூல் வேட்டை கட்சி நடத்துற ஸ்டாலினா அப்படின்னு மக்களுக்கு ஒரு கேள்வி எழும்பி இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? குடிநீர் இணைப்புக்கு பேரு மாத்த லஞ்சம் கேக்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமோட லட்சணம் இதுதானா? அப்போலோ மருத்துவமனையில இருந்துகிட்டு வீடியோ கால் மூலமா முகாம்களை பார்வையிடுவது இந்த லஞ்ச வசூல் வேட்டையை பார்க்கதானா? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி அப்படின்னு மேடை மேல மாத்தட்டுகிறாரு ஸ்டாலின். சொல்லுங்க,
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆனா அவரே உங்க குறையெல்லாம் சொல்லுங்க, நாங்க 45 நாள்ல நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு வழக்கம் போல விளம்பரம் பண்றாரு. இதுல என்ன கொடுமைனா, அவர் அறிவிச்ச அடுத்த நாள்லேயே அவர் ஆட்சி மீது 1.5 லட்சம் புகார் மனுக்கள் வந்திருக்கு. சட்ட மேல எவ்வளவு பட்டன் அப்படின்றது மாதிரி இந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு எவ்வளவு அதிருப்திகள். இப்படி என்னதான் இந்த ஆட்சி மீது அதிருப்தி இருந்தாலும் அதை சரி செய்ய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம திரைசீலை போட்டு மூடி மறைக்கிற வேலையை தான் இந்த அரசு செஞ்சுட்டு இருக்கு. இந்த அரசோட தாரக மந்திரமே கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன். ஒரு பக்கம் கட்சிக்காரங்க மாமூல் கட்ட பஞ்சாயத்துன்னு பண்ணிட்டு இருந்தா, இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்கள் எதுக்கெடுத்தாலும் லஞ்சம் வாங்கி கல்லா கட்டுறதுன்னு இருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்துல கிராமத்துல இருக்கிற விளிம்பு நிலை மக்களுக்கும் அரசு சேவைகள் சென்றடைவதை உறுதி செய்வதற்காக கொண்டு வரப்பட்ட அம்மா திட்டத்திற்கு அப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின். தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க திமுகவோட உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர்களும். ஸ்டாலின் அண்ட் கோ கம்பெனி நடத்துற விளம்பர நாடகத்துல கூட இந்த அட்டுழியம் தாங்க நடக்குது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சியில நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல குடிநீர் இணைப்புக்கு பெயர் மாற்றணும்னு ஒருத்தர் விண்ணப்பிச்சிருந்தாரு. அவர்கிட்ட நகராட்சி ஊழியர் லஞ்சம் கேட்டு கட்டாயப்படுத்தி இருந்திருக்காரு. அரசின் சேவைகளை பெறுவதற்கு கூட லஞ்சம் தர வேண்டிய ஒரு நிலைமை இப்ப தமிழ்நாட்டுல நிலவிட்டு இருக்கு. ராசிபுரம் நகராட்சி நிர்வாக சீர்கேட்டால மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் நிறைவேற்றப்படல. அதனால மக்கள் கடும் அவதிக்குள்ளாகுறாங்க. இதை கண்டித்து கடந்த ஜூலை 16ஆம் தேதி அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் வேற நடத்தினாங்க. இந்த ஃபெயிலியர் மாடல் ஆட்சியில ஊழல் தான் நிறைஞ்சிருக்கு. இந்த ஒரு நிலையில உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு ஸ்டாலின். ஆனா போற போக்க பார்த்தா ஊழலுடன் ஸ்டாலின் அப்படின்னு தான் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க போல. நன்றி.